முருகன் துணை. இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச விரதம். நம்ம வந்து தைப்பூசத்தன்னைக்கு எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத எளிமையான முறையில் நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள், அப்படியும் இல்லை அப்படின்னா பதினோரு நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் கூட இருக்கலாம். அப்படி முடியாதவங்க மூன்று நாட்கள் கூட இருக்கலாம். அப்படியும் முடியாதுங்க எங்களால் அப்படின்னா தைப்பூசத்தை அன்னைக்கு அந்த ஒரு நாள் மட்டும் கூட விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். இந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் மிக உயர்ந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையை நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த விரதத்துக்கு கண்டிப்பாக உண்டுங்க. இந்த தைப்பூசம் எப்போ வருது அப்படின்னா இந்த வருஷம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருதுங்க. தைப்பூசம் அன்று வீட்டில் விளக்கேற்றி நெய்வேத்தியம் வைத்து மாலை விளக்கேற்றி விரதத்தை நிறைவு செய்யலாம். வீட்டிலேயே இருந்து வழிபடுபவர்கள் முருகனுக்கு விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி விரதம் கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதவங்க வந்து படிக்க தெரியல அப்படின்னா கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெற்றியில் திருநீறு வைத்து மனதிற்குள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லி விரதம் இருக்கலாம். ஷட்கோண தீபம் ஏற்றுவது மிகவும் விசேஷமானதாகும். எளிமையாக வந்து இந்த தைப்பூசத்துக்கு நம்ம எப்படி விரதம் இருந்து ஒரு நாள் மட்டும் வழிபடலாம் அப்படிங்கிறத வந்து இந்த இதில் சொல்லியிருக்கிறோம். நீங்களும் வந்து விரதம் இருந்து முருகனோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கட்டும். முருகன் வந்து அருள் எல்லாத்துக்குமே கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். இந்த காணொளி காண்பவர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே இனி நடக்கட்டும். ஓம் சரவண பவ.